என்ன பண்ணுதுங்க, இங்கு பயணிகளை ஏற்றவோ இறக்கவோ கூடாது இல்லையா? இந்த பஸ்ஸு பூரா இந்த இடம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி நெல்லித்தோப்பு சிக்னலு. இந்த பஸ்ஸு வருது இல்லை, டவுன் பஸ் பூராமே, டவுன் பஸ்ஸுன்னு இல்லை, எல்லா பஸ்ஸுமே சரி தான். இந்த இடத்துல தான் வந்து பஸ்ஸை நிறுத்தி சீட்டை இறக்குவாங்க, ஏற்றுவாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான் வராங்க. பஸ் ஸ்டாண்டு இங்கேருந்து பக்கம் தான். இப்போ இந்த பஸ்ஸெல்லாம் நிறுத்துறதுக்கு பஸ் ஸ்டாண்டு எங்கே இருக்குதுன்னு தான் எனக்கு தெரியல. வராரா அப்படியே இங்கே நிறுத்திப்பார். இந்த கார்னரை இப்படி நிறுத்திப்பார். அடுத்து பின்னாடி பின்னாடி போகிற வண்டிங்கெல்லாம் எதுவுமே போகாத அளவுக்கு இவங்கெல்லாம் பண்ணிப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த போக்குவரத்து துறை உயர்திரு ஆய்வாளர் ஐயா அவர்களே, இதை வந்து கொஞ்சம் இந்த இடத்துல பஸ்ஸு நிறுத்தாத அளவுக்கு. இதோ பாருங்களேன், இந்த இடத்துலலாம் காலியாக இருக்கும், இவ்வளோ இடம் காலியாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல நிறுத்தி ஏற்றி இறக்குனாக்கா டிராஃபிக் அந்த அளவுக்கு ஆகாது. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா நேராக போய் இந்த சிக்னல் இருக்குல்ல, இந்த சிக்னல் பக்கத்தில் ஃப்ரீ லெஃப்ட் இது, அந்த இடத்துல தான் நிறுத்தி பேசஞ்சரை இறக்குவாங்க, ஏற்றுவாங்க. இந்த இடத்துல வந்து நிறுத்தாதீங்க, நிறுத்தி சீட்டு இறக்காதீங்க ஏற்றாதீங்கன்னு அந்த இடத்துல போர்டே வச்சுருக்குது அரசாங்கம். இப்போது இதை மதிக்காமல் இங்கே நிறுத்தி இறக்குறவங்க ஏற்றுறவங்களுக்கு இந்த அரசாங்கம் வந்து என்ன பண்ணணும், அதுக்கான ஃபைனை போடணும் இல்லையா? ஃபைனை போட்டு அவங்களுக்கு 1க்கு 2-3 தடவை ஃபைன் போட்டிங்கன்னா அவங்க திரும்பி அந்த தப்பை செய்யவே மாட்டாங்க. அதை வந்து யாரும் கண்டுக்காதனால அவங்க இங்கே தான் நிறுத்துவாங்க, இங்கே தான் இறக்குவாங்க, இங்கே தான் ஏற்றுவாங்க. அதை கொஞ்சம் உயர்திரு போக்குவரத்து ஆய்வாளர் ஐயா அவர்களே, அதை கொஞ்சம் ஆய்வு செய்து இந்த இடத்துல யாரும் நிறுத்தி ஏற்றாமல் இறக்காத அளவுக்கு பண்ணுனீங்கன்னா இந்த இடத்துல வர போக்குவரத்து நெரிசலை கொஞ்சம் தவிர்க்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ரோடு ஃபுல்லாகவே இந்த ரைட் சைடில் இந்த ரோடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஓரத்தில் இந்த பெரிய பெரிய கனர வாகனம், எவ்வளோ பெரிய லாரி பாருங்க, கிட்டத்தட்ட 2, 6, 10, 14, 14, 20 டயர் கொண்ட ஒரு வாகனம் இங்கே நிற்கிது. இந்த லைனு ஃபுல்லாக இந்த ஒரு வண்டி நிற்கிதா, இதுக்கப்புறம் வந்து இங்கே லைனாக நிறுத்தி நிறுத்தி இங்கே தான் ஓரத்தில் நிறுத்துவாங்க. இது ரொம்ப அகலமான ரோடுங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 60 அடியிலேருந்து 70 அடி இருக்கும் இந்த ரோடு. ஆனால் இந்த இடத்துல அதை கரெக்டாக பஸ்ஸு நிறுத்திருக்காரு பாருங்க, வேறு எங்கே நிறுத்திக்கிறாரு பாருங்க. இப்போ அடுத்தடுத்த வண்டிங்கெல்லாம் வந்து இங்கே வந்து நின்றுடும். இப்போ அவர் ஒரு ஆள் நிறுத்துவார், அடுத்தது நின்றுடும். இப்போ இது சாதா டைமும் ஒன்றும் தெரியல. இப்போ போக்குவரத்து நெரிசல் டைமில் இதே வேலையை பார்த்தாக்கா அந்த இடத்துல வந்து பயங்கரமான டிராஃபிக் நெரிசல் ஏற்படும். இப்போ இங்கே ஏற்படுறதுனால அப்படியே நீட்டாக நிற்கும் வண்டியெல்லாம். ஒரு ஆம்புலன்ஸ் வந்தாலோ, ஒரு அதிகாரிங்க போகணுன்னாலோ, இல்லை ஒரு எமர்ஜென்சி எதானாலும் இந்த ரோட்டில் வந்து டக்குன்னு போக முடியாது. எத்தனை வண்டி அந்த ஒரு பஸ்ஸால் எத்தனை பஸ் அப்படி லைனாக நிற்கிது பாருங்கள். இதை ஆய்வு செய்து இந்த இடத்துல வந்து யாரும் நிறுத்தாத அளவுக்கு பண்ணுங்க.
போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கலாம். மக்களுக்கு அதிகமான போய் வர்றதுக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு சிக்னல், அடுத்தது பார்த்தா இன்னொரு இந்திரா காந்தி சிக்னல், அப்புறம் கேவி டாக்ஸி, எல்லா இடத்துலையும் நெரிசலான இடம். இப்போ இங்கே இருந்தே நெரிசலாக இருந்ததுன்னா இதுதான் நடக்கும். போகிறவங்க எல்லாரையும் ஒரு பஸ்ஸை நிறுத்தி பிளாக் பண்ணிக்கினாருன்னா பின்னாடி அடுத்தது ஒரு 30-40 வண்டி பிளாக் ஆகிடும். இப்போ அந்த 50 வண்டி ஒன்றா அந்த சிக்னலுக்கு போகும்போது அந்த சிக்னல் வந்து டிராஃபிக்காக தான் ஆகும். இதை வந்து சரி செய்யுங்க. கண்டிப்பாக சரி செஞ்சீங்கன்னா இன்னும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கலாம். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அடுத்தது ஒருத்தர் வராரு பாருங்க. நேராக வந்து அந்த இடத்துல போர்டு இருக்குது இல்லையா, இங்கு பயணிகளை ஏற்றவோ இறக்கவோ கூடாதுன்னு, அங்கே தான் கரெக்டாக நிற்கிறாரு. தெரியுதா? அது பஸ்ஸு, அது பக்கத்தில் அந்த போர்டு தெரியுதா? அந்த போர்டுக்கு நேராகவே அவர் நிறுத்துறாருன்னா அப்போது அந்த போர்டு வச்சு அவங்களுக்கு அவர் மரியாதை கொடுக்கலன்னு அர்த்தம். இப்போ அவருக்கு பின்னாடியே வந்து இன்னொரு பஸ்ஸுக்கார் நிறுத்துறாரு பாருங்க. இப்போ இவங்க பின்னாடியே இது வந்து ஃப்ரீ லெஃப்ட்டு, இவங்கெல்லாம் இங்கே நிறுத்திக்கும் போது அடுத்தடுத்த வாகனம்லாம் வந்து பிளாக் ஆகிட்டே தான் இருக்கும். ஏன்னா அந்தாண்ட சிக்னலு, இந்தாண்ட போகிறதுக்கு இவங்க வழி விடலைனாக்கா அந்த இடத்துல போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் தான்.